நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவு, இந்த வீடியோங்கிறது ஒரு உண்மை சம்பவம். இது கதையல்ல, வரலாற்று சம்பவம். இப்பொழுது உள்ள திருவாரூர் மாவட்டத்திலிருந்து ஒரு சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருச்செங்காட்டாங்குடி என்ற ஊர். அந்த ஊரில் பரஞ்சோதி என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த பரஞ்சோதி தன்னுடைய அறிவாற்றலால், தன்னு தன்னுடைய திறமையினால் காஞ்சிபுரத்தில் பல்லவ மன்னரிடம் படை தளபதியாக சேர்ந்தார். அந்த படை தளபதியை, பரஞ்சோதியை தளபதியாக கொண்ட படை வடக்கே போரிட்டு வாதாபியை வெற்றி கொண்டு வாதாபி கொண்டான் என்ற பெயருடன் காஞ்சிபுரத்துக்கும் பல்லவ மன்னருக்கும் பெருமை சேர்த்தபடியால் அந்த பல்ல ம பல்லவ மன்னர் கொடுத்த பெரும் பொருளோடு தன் சொந்த ஊர் திரும்பிய அவர் அங்கு இனி வருங்காலத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சிவன் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்து சிவ தொண்டு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்த அவர் அங்கேயே தங்கி சில காலம் தன்னுடைய சொந்த ஊரிலே அடியார்களை அழைத்து உணவு பரிமாறி சிவ தொண்டு பண்ணினார். அவருக்கு உறுதுணையாக அவருடைய அன்பு துணைவியார், அந்த உத்தமியான பெண், தன்னுடைய கணவருக்கு கட்டுப்பட்டு சிவ தொண்டில் ஈடுபட்டார். அப்பொழுது ஒரு நாள் ஒரு அடியாரும் வரல வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. உடனே மிகவும் கவலை கொண்ட அவர் எங்கேயாவது அடியார்கள் தென்படுகிறார்களா என்று தேடி அந்த ஊர் முழுவதும் அலைந்தார். அப்பொழுது அவர் அவருடைய இல்லத்திற்கு ஒரு சிவன் அடியார் வேடமிட்ட ஒருவர் வந்தார். அம்மா, அது மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோன்னா, வாருங்கள், இது மாதிரி அடியாரை தேடி தான் போயிருக்காரு என்னுடைய கணவர் என்று கூறினார். நான் ஆம்பளை இல்லாத வீட்டில் சாப்பிட மாட்டேன், நான் பின்னாடி உட்கார்ந்துருக்கேன், நாளை காலையில் வந்து எனக்கு அழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு பின்னாடி ஒதுக்குப்புறத்தில் உள்ள ஒரு மரத்தடியில் அமர்ந்திருப்பதாக தகவல் கொடுத்தார். அடுத்த நாள் போய் அவரை அழைத்து வந்த பொழுது, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நான் சாப்பிட்றேன், ஆனால் நிச்சயமாக நான் வெஜிடேரியன் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவனடியாரே சொல்கிறாரு. சரி பரவாயில்ல, என்ன சாப்பிடுவீர்கள் சாமி அப்படின்னு கேட்டோன்னே, நான் வெஜிடேரியன் தான் வேணும், அதுவும் பிள்ளை கறி சமைத்து எனக்கு கொடுக்க வேண்டும், அந்த பிள்ளை வீட்டுக்கு ஒரே ஆண் பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று கூறியவுடன் சற்றும் அதிர்ச்சி அடையாத அந்த பரஞ்சோதி தம்பதியர்கள், நான் உங்களுக்கு செய்து கொடுக்கிறேன் என்று கூறி சென்று, அமருங்கள், இன்னும் ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு உணவு தயாராகிவிடும் என்று கூறினார்கள். எதையும் சற்றும் யோசிக்காத அந்த தம்பதியினர் இப்போது உள்ள திருச்சா திருச்செங்காட்டாங்குடிக்கு அருகில் உள்ள திருமருகல் என்ற ஊருக்கு சென்று அவ்வூரிலே படித்து வரும் தனது குழந்தையான சீராளனை அழைத்து வந்தனர். சீராளா சீராளா என்று அழைத்து வந்து அக்குழந்தையை குளிப்பா குளிப்பாட்டி அவருக்கு நல்லுடை அணிவித்து அவர் கேட்டபடியே, அந்த சிவனடியார் கேட்டபடியே தாயார் மடியில் கிடத்தி தந்தையாரால் வெட்டப்பட்டு கறிகள் சமைக்கப்பட்டு விட்டது.
கொஞ்சம் கூட மனதில் அதிர்ச்சி அடையாமல் அச்செயலை அந்த சிவனடியார் தம்பதியினர் செய்துவிட்டனர். அந்த சாப்பிட வந்த சிவனடியார் சிவபெருமான் ரூபத்தில் வந்த சாட்சாத் சிவபெருமானே அவரை சோதிக்கிறார். அவர் இல்லத்துக்கு வந்து அவர் வீட்டில் உள்ள திண்ணையில் தூங்கி கொண்டிருந்தார். அவரை எழுப்பி அவருக்கு தண்ணீர் கொடுத்து உணவருந்த கூப்பிட்டார்கள். அப்போது சென்ற அந்த அடியாரும், நான் ஒரு ஆளை சாப்பிட மாட்டேன், நீங்களும் பாருங்கள், உங்கள் குழந்தைய அழைச்சிட்டு வாங்க சாப்பிட்றதுக்கு என்று கூறினார். அந்த குழந்தையினுடன், இல்லை குழந்தை கொஞ்சம் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறதுனால வர கால காலதாமதமாகும், நீங்கள் மட்டும் சாப்பிடுங்க, என்னோடய கணவர் மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, ரெண்டு இலை போடுறேன் அப்படின்னு அம்மையார் கூறினார்கள். இல்லை, குழந்தைக்கும் இலையை போட்டு அவரை அழைத்து வா என்று இலையை போட வைத்தார். இலை போட்டு உணவுகள்லாம் பரிமாறியாச்சு. உன்னோட குழந்தையோட பேர் என்ன அப்படின்னு கேட்கிறார். சீராளன் என்று கூறினார்கள். சீராளா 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 என்று அழைத்தார். அந்த குழந்தை எப்படி பள்ளிக்கு போனாரோ அதே போன்று அந்த புத்தக பையுடன் வீட்டுக்கு வந்து திரும்பினார். இது கதையல்ல, உண்மை வரலாறு. இந்த வரலாறு நிகழ்ந்த திருச்செங்காட்டாங்குடியில் உள்ள பரஞ்சோதியாரின் வீடும் அந்த நிகழ்வுகள், அந்த குழந்தையை வெட்டப்பட்ட இடமும் இன்றும் திருச்செங்காட்டாங்குடியில் உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க திருச்செங்காட்டாங்குடி சிவாலயத்துக்கு சென்று இந்த பரஞ்சோதி என்பவருடைய பெயர் சிறுதொண்ட நாயனார். பக்தியின் எல்லையை குறிக்கக்கூடிய உண்மையான கதை, கதையல்ல வரலாறு. பக்தி என்பது இதிலிருந்து என்ன செய்கிறது தெரிகிறது என்றால், பக்தி என்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இறைவன் நம்மை காப்பாற்றுவார் என்பது உண்மை. இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு ஒரு ஷேர் பண்ணணும். நன்றி.